பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதீனா நகரமே உறக்கத்தில் ஆழ்ந்து கொண்டிருந்த நள்ளிரவு நேரம். எங்குமே பேரமைதி. வானிலே ஆங்காங்கே கண் சிமிட்டும் நட்சத்திரங்கள். இவ்வேளையில் ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீதியிலே இறங்கி நகர்வலம் வந்தார்கள். நகரின் எல்லையை கடந்து செல்கையில் தன்னந்தனியே இருந்த சின்னஞ்சிறு கூடாரம் ஒன்றில் சிறு விளக்கொளியைக் கண்டு அதனை நோக்கி நடந்தார். அருகில் சென்று பார்த்தபோது அங்கே ஒரு மனிதர் தலை குனிந்து அமர்ந்திருந்தார். அவரை நோக்கி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு முறை சலாம் கூறியும் அவர் பதில் ஏதும் கூறாததால் மூன்றாவது முறையும் சலாம் சொன்னார். அம்மனிதர் ஆவேசப்பட்டு பக்கத்தில் கிடந்த வாளை எடுத்துக்கொண்டு, நீ போக மாட்டாயா? உன்னை பார்த்தால் பிச்சைக்காரனாக கூட தெரியவில்லையே, வழிப்பறி கொள்ளையனாக வல்லவா தோன்றுகிறது என்று கத்தினார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ அமைதியாக, நண்பரே, நீர் நினைப்பது போல் நான் பிச்சைக்காரனும் அல்ல, வழிப்பறி கொள்ளையனும் அல்ல. உம்மை பார்த்தால் வெளியூர்காரனைப் போல் தோன்றுகிறது, அதனால் தான் உம்மோடு பேச நினைத்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கையில் கூடாரத்திலிருந்து பெண்ணின் கூக்குரல் கேட்டது. திடுக்கிட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே கூக்குரலிடுவது யார் என வினவ, அவள் என் மனைவி என அம்மனிதர் கூற, அவர் ஏன் கூச்சலிட வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். பிழைப்பை தேடி என் நாட்டுக்கு வந்தோம். வந்த இடத்தில் பிரசவ வேதனை தொடங்கிவிட்டது. என்ன செய்வதென தெரியாமல் நான் இங்கு கவலையோடு உட்கார்ந்திருக்கின்றேன் என்று பதிலளித்தார் அந்த மனிதர். மருத்துவிச்சியை அழைத்து வருகிறேன் என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்தபோது வேண்டாம் வேண்டாம் என பதறினார் அந்த மனிதர். ஏன் மருத்துவிச்சியை வேண்டாம் என்கிறீர்கள் என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வினவியதும், மருத்துவிச்சிக்கு கொடுக்க என்னிடம் பணம் இல்லை என்றார் சோகமுடன் அந்த மனிதர். நான் அழைத்து வரும் மருத்துவிச்சி பணம் வாங்க மாட்டாள், கவலைப்படாதீர்கள் என்று சொல்லிக்கொண்டே வேகமாக வெளியில் நடந்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வீட்டை அடைந்ததும் தன்னுடைய மனைவியை அழைத்து உடனே புறப்படுமாறு உத்தரவிட்டார். நீங்கள் சாப்பிடவில்லையா என மனைவி கேட்க, இல்லை, அந்த சாப்பாடு வேறொருவருக்கு தேவை என்றார். கொஞ்சம் பாலாவது அருந்துங்களேன் என்றதும், வேண்டாம், பிரசவ வேதனையில் இருக்கும் அந்த பெண்மணிக்கு அது தேவைப்படலாம், உடனே அவற்றை எடுத்துக்கொண்டு புறப்படு, நான் ஒட்டகத்தை ஓட்டி வருகின்றேன் என்று புறப்பட்டார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சிறிது நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய மனைவியும் கூடாரத்தை அணுகியதும் மனைவியை கூடாரத்துக்குள் அனுப்பிவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த மனிதரும் வெளியில் உட்கார்ந்து உரையாடி கொண்டிருந்தார்கள். அந்த மனிதர், இந்த நாட்டுக்கு உமர்தானே இப்போது தலைவர் என்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆமாம் என்றார்கள்.
அந்த மனிதர், அவர் மிகவும் கடினமானவர் என்கிறார்களே என்றார். அது அவரவர் கருத்தை பொறுத்தது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள். நீர் உமரை பார்த்திருக்கிறீரா என்று அந்த மனிதர் கேட்கின்றார். பார்த்திருக்கிறேன் என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளிக்கிறார்கள். அவரிடம் நிறைய பணம் இருக்குமோ என்று அந்த மனிதர் கேட்க, அவரிடம் ஏது பணம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளிக்கிறார்கள். என்ன வேடிக்கை, ஒரு அரசாங்க தலைவர் பணம் சேர்த்து வைக்காமலாய் இருப்பார் என்று அந்த மனிதர் கேட்கிறார். அப்படி பணம் சேர்க்கும் யாரையும் நாங்கள் தலைவராக தேர்ந்தெடுப்பதில்லை என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளிக்கிறார்கள். இச்சமயத்தில் கூடாரத்திலிருந்து மருத்துவிச்சியின் குரல் ஒலித்தது. ஜனாதிபதி அவர்களே, உங்கள் நண்பருக்கு வாழ்த்து கூறுங்கள், அவருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஜனாதிபதி என்ற சொல்லை கேட்டவுடன் அந்த மனிதர் உடல் நடுங்கி உமரின் காலில் விழச் சென்றார். அந்த மனிதரை அணைத்து கொண்டு, நண்பரே, ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள், என்ன நடந்து விட்டது என அன்போடு கேட்டார் ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படியானால் மருத்துவம் பார்த்த அந்த பெண்மணி யார் என அம்மனிதர் வினவ, அவர் எனது மனைவி என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறவும் ஆச்சரியத்தால் திகைத்து போன அந்த மனிதர் நன்றி கலந்த குரலில் கேட்டார், இந்த நாட்டின் தலைவரான தாங்களா இவ்வளவு ஊழியம் எனக்கு செய்தீர்கள் என்று. இதில் வியப்படைய என்ன இருக்கிறது நண்பரே, ஒரு நாட்டின் தலைவன் என்பவன் அந்நாட்டு மக்களின் ஊழியன்தானே. நாளை பள்ளிவாசலுக்கு வாருங்கள், உங்கள் வேலை வாய்ப்புக்கு ஏற்பாடு செய்வோம் என கூறி புறப்பட்டார் உத்தமர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இத்தகைய உயர் நல்ல பண்புகளை கொண்டவர்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதே போல நல்ல பல தகவல்களை அறிந்து பயன்பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். வஸ்ஸலாம்.